ஃபிஷருங்கிறது, ஏனல் ஃபிஷருங்கிறது மலச்சிக்கல். கான்ஸ்டிபேட்டடாக மோஷன் போகும்போது அது எப்படி இருக்கும்? கல் மாதிரி தான் இருக்கும். மோஷன் வர்ற வழி வந்து ரொம்ப சாஃப்டான ஏரியா. அந்த இடத்துல அந்த கல் அழுத்திக்கிட்டே வந்து என்ன ஆகும்? கிழிச்சு விட்டுரும். ஹார்ட் ஸ்டூல்ஸ் வரும்போது அப்படி கிழிஞ்சிரும். அந்த உள்ளுக்குள்ளே உள்ள மியூக்கஸ் மெம்பரேன் வந்து டர்றனி இந்த பக்கம் அந்த பக்கம் கிழிஞ்சு ஓடிடும். கிழிஞ்சா என்ன ஆகும்? திரும்ப நீங்கள் மோஷன் போகும்போது அந்த அந்த இடம் எக்ஸ்பேண்ட் ஆகணும், அடுத்தால சுருங்கணும். சுருங்கும்போது சுருக்கு தசை அழுத்தி பிடிச்சிக்கிடும். அந்த இடத்த சுருக்கு தசை வந்து அழுத்தி பிடிச்சிக்கிடும். மோஷன் போகாமல் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது அந்த சுருக்கு தசை. அப்போ அது அந்த சுருக்கு தசைக்குள்ளே இருக்கு, அந்த அதில் உள்பாகத்தில் அந்த புண்ணு இருக்குது, புண்ணு ஆறாது. அப்போ கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் அந்த ஃபிஷர் வராது. லேசாக ஃபிஷர் ஒரு நாள் அந்த வலி இருக்குன்னாலே ஒரு சொட்டு ட்ராப் பிளட் விழுதுனாலே நீங்கள் உடனே அலர்ட் ஆயிடணும். கான்ஸ்டிபேஷன் வராமல் அது ரெகுலராக லூஸ் ஸ்டூல்ஸாக போச்சுன்னா அந்த இடத்துல ரொம்ப எக்ஸ்பேண்ட் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. மற்றபடி ஹார்டாக போகும்போது அந்த இடம் பெருசாக விரியும், கிழிச்சு விட்டுரும், திரும்ப ரொம்ப ரத்தமாக போகும், ப்ளீடிங் வந்து இருக்கும், ரொம்ப பெயின் இருக்கும். அது ஃபிஷர். பைல்ஸுங்கிறது உடலில் 2-3 இடங்களில் போர்ட்டோ சிஸ்டமிக் சர்க்குலேஷன் இருக்குது. போர்ட்டல் சர்க்குலேஷனுங்கிறது குடலுக்குள்ளது, குடல் சம்பந்தமான அதுலேருந்து அப்படி லிவரு அங்கே போய் அது அந்த கீழ் சிரை மூலமாக இன்ஃபீரியர் வீனகேவா மூலமாக அப்படி போய் அந்த வலது பக்கத்து ஆரிக்கிளில் ஓப்பன் ஆகி அங்கே போய் விழும் அந்த ரத்தம். அந்த அந்த சிஸ்டம் வந்து போர்ட்டல் சிஸ்டம். அது வந்து அதனுடைய எண்டு எங்கே இருக்குது? ஏனல் ஏரியாவில் இருக்குது. ஏனல் கெனால்னு அந்த கடைசியாக அந்த கொதத்தில் இருக்குது. அதில் என்ன ஆகும்? கான்ஸ்டிபேஷனாகவே இருக்குதுன்னு வைங்களேன், கான்ஸ்டிபேஷனாக இருக்குது. அல்லது சிலர் வந்து மோர் ப்ரோன், இதுக்கு வந்து அவங்களுக்கு அந்த அந்த சிஸ்டம் அதுவும் ரெண்டும் கனெக்ட் ஆகிற இடம் அது. போர்ட்டல் சிஸ்டமோ வீனஸ் சிஸ்டமோ அந்த சிஸ்டமிக் சர்க்குலேஷனுங்கிறது நமக்கு இங்கெல்லாம் வருது இல்லையா அந்த இரத்த குழாய், இதுவும் கனெக்ட் ஆகும். அந்த இடத்துல கனெக்ட் ஆகிற இடத்துல விரிவடைஞ்சிரும். அப்படி கான்ஸ்டிபேஷன் இருந்ததுன்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைஞ்சு ஒரு கிரேப்ஸ் மாதிரி தொங்க ஆரம்பிச்சிடும். அது ஃபஸ்ட் டிகிரினா உள்ளே இருக்கும், நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தா தெரியும். செகண்ட் டிகிரி பைல்ஸுங்கும் போது வெளியில் வந்துடும், மோஷன் போகும்போது மோஷன் போய் முடித்ததும் உள்ளே போயிடும். தேர்ட் டிகிரி பைல்ஸுங்கிறது எக்ஸ்டர்னல் பைல்ஸ், வெளியிலே இருக்கும், மோஷன் போனாலும் சரி போகாட்டும் சரி வெளியிலே இருக்கும். பிறகு அதை உள்ளே தள்ளி ப்ரொலாப்ஸ்ட் பைல்ஸுன்னு அதை உள்ளே தள்ளி நம்ம அதை சரி பண்ணால் தான் சரி பண்ணி அதுக்குரிய மருந்து மாத்திரைகள் கொடுக்கணும். Medical management first degree second டிகிரியில் ட்ரை பண்ணலாம். தேர்ட் டிகிரி பைல்ஸ் இருந்ததுன்னா அந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கு மருந்து எடுத்துகிட்டு சர்ஜரி பண்ணிக்கிறது தான் பெட்ரு. இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் அதான். அது வந்து ஒரு கிழிசல் தான் ஃபிஷரின் ஏனோ. இது வந்து பைல்ஸுங்கிறது அந்த இரத்த குழாய்களில் விரிவடைஞ்சு கிரேப்ஸ் மாதிரி ஆகிடும். அது வழியாக மோஷன் போகும்போது அது சாஃப்டான இடம் இல்லையா, லேசாக கிழிச்சு விட்டுன்னா பாட்டில் ரத்தமாக ஊற்றும். அதில் பெயின் அதிகம் இருக்காது. இவங்க வந்து வலி இல்லாமல் இருக்கனால சொல்ல மாட்டாங்க, அனீமிக் ஆயிடுவாங்க. ரத்தம் போகுதுல்ல, பெயின்லெஸ்ஸாக ரத்தம் போகுது, வலி இருந்தால் தானே ஆஸ்பத்திரிக்கு வரணும், இல்லைன்னா ஏன் வரணும்? அப்புறம் மூச்சு வாங்கும்போது தான் வருவாங்க. மூச்சு வாங்குது, மோஷன் போகும்போது ஏதாவது ரத்தம் விழுதான், அது ரொம்ப நாளாக எனக்கு அப்படி தான் போகும். அப்புறம் அதை ரத்தத்தை ஏற்றி சரி பண்ணி பண்ணணும். அதனால் அது அந்த குதத்தில் வரக்கூடிய மலக்குடலுடைய கடைசி பாகத்துக்கு வரக்கூடிய ரெண்டு ப்ராப்ளம், ஃபிஷருங்கிறது கிழிசல், அதனால் வரக்கூடிய புண்ணு, அதை ஆற்றுக்கு கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் வச்சு அதுக்குரிய மாத்திரை மருந்து கொடுத்தா சரி பண்ணிக்கலாம். அது வராத சரியாகாத பட்சத்தில் அதை சின்ன ஃபிஷருங்கிறத சின்ன கட் பண்ணி எடுத்துருவாங்க. ஒரு ஃப்ரெஷ் ஊண்டாக்கி அதை புண்ணாக்கி எடுத்துட்டு அந்த ஸ்பிங்டர் நான் சொன்னேன், சுருக்கு தசை அழுத்தி பிடிக்குன்னு சொன்னேன்ல, அதை வந்து ஒரு இடத்துல லேட்ரல் ஸ்பிங்டராட்டமின்னு சொல்லி ஒரு இடத்துல கட் பண்ணி விட்ருவாங்க. அப்போ ரொம்ப அழுத்தி பிடிக்காது, கொஞ்சம் அந்த இடம் வந்து ரொம்ப அழுத்தி பிடிக்காமல் கொஞ்சம் லூஸாக இருக்கும். ஆனால் மோஷன் கண்ட்ரோல், அந்த கேஸ் கண்ட்ரோல் எல்லாம் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஓரமாக மட்டும் ஸ்பிங்டராட்டமிங்கிறத அந்த கட் பண்ணி விட்டுட்டு டைலேட் பண்ணி விட்டாங்கன்னா கொஞ்சம் அது கொஞ்சம் லூஸாக இருக்கும், சீக்கிரமாக ஆறிடும், புண்ணு ஆறிடும். அதான் சர்ஜரி அதுக்குரியது.